ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஆனது ஆன்தே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் பதினைந்து ஆண்டு கால வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆன்டி எக்ஷாம் மூலம் ஏழு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நூறு விழுக்காடு ஸ்காலர்ஷிப் வழங்க உள்ளது. இந்த ஆண்டு சிறந்த ஐந்து மாணவர்களை அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கென்னடி ஸ்பேஸ் சென்டருக்கு ஐந்து நாள் அனைத்து செலவுகளோடு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள் எனவும் இன்று நாகர்கோவில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெடில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயிற்சி திட்ட நிர்வாகிகள் ஆன்தே திட்டத்தை தொடங்கி வைத்து செய்தியாளர்களுக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் வருங்கால மருத்துவர்கள் மற்றும் பொறியாளர்களை வளர்ப்பதற்கும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணித துறையில் இந்தியாவை பெருமைப்படுத்தும் முன்னோடி பணிகளைச் செய்த ஏபிஜே அப்துல் கலாம், H G Khorana, M S Swaminathan மற்றும் ஜே சி போஸ் போன்றோரை தேடுவதற்கும் தேசிய திறமை தேடல் தேர்வை தொடங்கியுள்ளதால் பெருமை கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார்கள்.
வரைக்கும் படிக்கிறவங்க யாருனாலும் எடுத்துக்கலாம் இந்த எக்ஸாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் இந்த கோர்ஸில் அட்மிஷன் எடுக்கணும். அது போக கேஷ் அவார்ட்ஸும் இருக்கும். நெக்ஸ்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்கன்றது ஒரு ஜஸ்ட் கிராஃபிக்கல் கிராஃப். கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பேர், பதினஞ்சு, லாஸ்ட் இயர் பன்னெண்டு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. ஸோ இது ஒரு வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா we gave cash awards up to two crores. இந்த வருஷமும் அது கண்டினியூ ஆகுது. ஸோ இது வந்து எக்ஸாம் டேட்ஸ் இருக்குது. அதோட ஆன்லைன், ஆஃப்லைன் அக்டோபர் டுவெண்ட்டிலேருந்து நைன்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் ஆன்லைனில் எக்ஸாம் நடக்குது. And October twentieth and twenty seventh வந்து த்ரூ அவுட் இந்தியா ஆகாஷில் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டர்லையும் இது ஆஃப்லைனில் இந்த எக்ஸாம்ஸ் நடக்குது. ஸோ இதுக்கு என்ட்ரி ஃபீஸு இருக்குது. ஆன்லைனில் ரெஜிஸ்டருக்கான போர்ட்டலும் கொடுத்துருக்கோம். அண்ட் யாராவது ஆகாஷ் இன்ஸ்டியூட்டுக்கு வந்தாங்கன்னா இங்கேயும் வந்து இந்த எக்ஸாமுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது வந்து ஆகாஷோட result date. So October twenty seventh exam முடிஞ்ச உடனே எயித்து நவம்பர் வந்து கிளாஸ் டென்னுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அப்புறம் thirteenth November class seven, eight, நைனுக்கு ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம். அண்ட் லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு சிக்ஸ்டீன்த் நவம்பர் வந்து ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம். இது வந்து results date. And registration fees பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ வந்து செப்டம்பர் ஃபிஃப்ட், இது வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரை இருக்குது. ஆனால் இது இப்போ செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு என்ரோல்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் எக்ஸாமுக்கு செவன் டேஸ்க்கு முன்னாடி, ஆன்லைன் எக்ஸாமுக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி. இதுதான் ஆன்லைன் ஆஃப்லைன் எக்ஸாமோட last date of registration. And இதோட மெயின் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா up to hundred percentage scholarship இருக்குது, plus cash rewards up to two crores இருக்குது. அண்ட் இந்த எப்பயுமே ஆல் இந்தியா ரேங்கிங் கொடுப்போம், ஸ்டேட் ரேங்கிங் கொடுப்போம். இந்த வருஷம் அதோட சேர்த்து பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்கோரும் சிட்டி ரேங்கிங் கொடுக்குறோம். ஸோ இது போக ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் டாப் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸை Going to take them to the Kennedy Space Center, which is located in Florida, U S A. So அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸை வந்து they are going to take them there. அதுதான் ஹைலைட்டான விஷயம், Kennedy Space Center, Florida. So top five students we are going to take them. இந்த ஆகாஷ் ஆன்டேவோட மெயின் ஹைலைட் இதுதான் இந்த வருஷத்துக்கு. அது போக அவங்களுக்கு கேஷ் அவார்ட்ஸு, ப்ளஸ் இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாஷில் கோர்ஸ் எடுக்கிறவங்களுக்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக படிக்கிறவங்களும் இருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு உண்டான ஸ்காலர்ஷிப் தொடங்கி அதுலேருந்து அமௌண்ட் குறைச்சி அதுக்கு அட்மிஷன் கொடுக்குறது இருக்குது. ஸோ இதுதான் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனோட ப்ரோக்ராம் டீடைல்ஸ். அனைவருக்கும் வணக்கம். என்னோட நேம் மலர் செல்வன். நான் ஆகாஷ் இன்ஸ்டியூட்ல பணிபுரிகிறேன். என் கூட அஜித் குமார், பிரான்ச் மேனேஜர், கிளை மேலாளர் இருக்காரு. மற்றும் மனோகரன் sir, academic head medical, Veerareddy sir, academic head engineering. எல்லாருமே நாகர்கோவில் பிரான்ச்ல இருந்து இது பண்ணோம். நாங்கள் வருஷ வருஷம் நடக்கிற ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் அண்ட் ஆன்டேன்ற எக்ஸாம் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் தொடங்கி. இந்த ஆன்டே எக்ஸாம்ன்றது பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் மட்டும் வழங்காம ஸ்டூடெண்ட்ஸோட all India ranking, state ranking அவங்களோட நிர் நிர்ணயிக்கிறதுக்காக இந்த எக்ஸாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த எக்ஸாம் வந்து செவன்த் டு டுவெல்த் நடத்துகிறோம். ஆன்டே எக்ஸாம் மூலியமா எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அது போக கேஷ் அவார்ட்ஸ் இருக்கு. இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸை கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு கூட்டு போகிறோம், which is located in Florida. So வருஷ வருஷம் ஒவ்வொரு சயின்டிஃபிக் இது கூட்டுவோம். இந்த வருஷம் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸை கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு கூட்டு போவோம். அது போக வந்து இந்த எக்ஸாமோட டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நைன்டீன்த்ல இருந்து டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் ஆன்லைன்ல நடக்குது. October twentieth and twenty seventh ஆஃப்லைன்ல நம்ம அக்ராஸ் இந்தியா ஆகாஷ் இன்ஸ்டியூட்ல எங்க போனாலும் இந்த எக்ஸாம் எழுதலாம். இதுக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஆன்லைன் வெப் லிங்க்கும் இருக்கு. அது போக எந்த ஆகாஷ் சென்டருக்கு நீங்க போய் இந்த எக்ஸாம் எழுதுனாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கலாம். வருஷ வருஷம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இந்த ஆன்டேவை சக்சஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வரோம். இது ஒத்துழைப்பு கொடுத்த பத்திரிகையாளர், பெற்றோர்கள் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எங்களுடைய நன்றிகள்.
இதுக்கு முன்னால எத்தனை பேர் இந்த மாதிரி போயிருக்காங்க? நீங்க இப்போ சொன்னீங்க அஞ்சு பேர் போறாங்க.
சார், போன வருஷம் வந்து ஒரு பத்து பேர் வந்து லோக்கல் நம்ம விஸ்வேஸ்வரா சயின்டிபிக் இது, அப்புறம் வந்து ஐஎஸ்ஆர்ஓ இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு போயிருந்தோம். இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைமா வந்து outside the country Kennedy Space சென்டருக்கு கூட்டு போறோம் சார்.
நீங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த இந்த எக்ஸாம் எழுதுறது மூலியமா என்னன்னா உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம் திறன் வந்து மேன்மேலும் வளர்ப்படும். அது மேன்மைப்படுத்துறதுக்காக இந்த எக்ஸாம் வைக்கிறோம். இது அக்ராஸ் இந்தியா எல்லா இடத்துலையும் நடக்குது. ஸோ இதை எழுதி உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம் நாலேஜை வளர்த்துக்கணுன்றதான் எங்களோட அட்வைஸ் ஃபார் the students. இப்போ எக்ஸாம் வந்து நம்ம கொடுக்குற கவர்மெண்ட் சைடில் நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுத்தாலும் இது ஆன்டேன்ற எங்களோட பிரைவேட் ஸ்காலர்ஷிப் வந்து உண்மையிலே நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அவங்க டாக்டர் ஆகிறதோ இல்லை ஐஐடிக்கு போகிறதுக்கோ இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதுக்காக தான் இந்த எக்ஸாம் வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டோ வருஷம் வருஷம் வே வேறு ஸ்காலர்ஷிப் நடத்தினாலும் இது ஆகாஷ்ன்ற ஒரு பிரைவேட் கம்பெனி நடத்தினாலும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன மாதிரி சலுகை நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சரி, இதுல சலுகைகள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதில் கோர்ஸ் சேர்றாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீட்லி ஃப்ரீ, ஃபீஸ் இல்லாமல் எதுவும் படிச்சுக்கலாம். அந்த மாதிரி டாப் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது போக டாப் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றவங்களுக்கு அப் டு டூ க்ரோர் வரைக்கும் கேஷ் அவார்ட்ஸும் கொடுக்குறோம் சார், இந்த எக்ஸாம் எழுதுறது அதில் தேர்வாகிறவங்களுக்கு.
இதுல ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேர் அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்காங்க இந்த பதினஞ்சு வருஷம்?
சார், ப- ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா, இப்போ நூறு, இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் எடுத்தீங்கன்னா டாப் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம கேஷ் அவார்டு கொடுத்துருக்கோம் சார். அது போக எயிட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா டாப் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த மாதிரி கிட்டத்தட்ட இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டூ டூ க்ரோர் ருபீஸை இந்த வருஷமும் பிரிச்சு தரப்போகிறோம் சார்.
சரி.